வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்குறது அசோக மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெட்லிங்க மரம் தாங்க. இது மேக்ஸிமம் எல்லாமே அசோக மரம் தான் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரிஜினலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நெட்டிலிங்க மரம். அசோக மரங்கிறது நான் இன்னொன்று இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மூலிகைக்காக அதிகம் பயன்படுத்தக்கூடியது அசோக மரம். இதுவும் யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு தெரியலைங்க இதை பற்றி. பட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழைய அரசு அலுவலகங்களிலும் முன்னாடி வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து அழகுக்காக அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க. எல்லாம் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸும் சரி, பார்க்கும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த மரம் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய மரமாகவே பார்க்கலாம். அழகுக்காக வைக்கக்கூடிய சூப்பரான மரம் தான். வீட்டு முன்னாடி நல்லா சூப்பராக வச்சுருப்பாங்க. ஏன்னா நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 40 அடி 50 அடி உயரத்தை கூட ஸ்ட்ரைட்டாக வளரக்கூடிய மரம் தாங்க இது. பெருசாக பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலத்துக்கு விரிஞ்சு போகாமல் அழகாக இருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போது 6 அடி உயரத்துக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்எஸ் கொரியரில் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி.